Hi everyone. நேற்று தாமரை கோபுரத்தில் இருந்து ஒரு மாணவி தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்பட்டது. என்றாலும் அந்த மாணவியின் உயிரிழப்பு இன்று தற்கொலை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்கொலை செய்த பதினாறு வயதுகளையுடைய மாணவியும் சில மாதங்களுக்கு முன்னர் தற்கொலை செய்ததாக கூறப்பட்ட மாணவர்களும் தற்பொழுது தற்கொலை செய்த மாணவியும் ஒரே சர்வதேச பாடசாலையிலே கல்வி கற்றுள்ளனர். இவர்கள் மூவரும் நண்பர்களாக காணப்படுகின்றனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கொழும்பிலே அமைந்துள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் நேற்று தாமரை கோபுரத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்பட்டது. என்றாலும் இன்று குறிப்பிட்ட மாணவி தவறி விழவில்லை, தற்கொலை செய்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த மாணவியின் தந்தையும் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். குறிப்பிட்ட மாணவி தாமரை கோபுரத்தின் இருபத்தி ஒன்பதாவது மாடியிலிருந்து மூன்றாவது மாடிக்கு குதித்தே இவ்வாறு தற்கொலை செய்துள்ளார். குறிப்பிட்ட மாணவி தற்கொலை செய்வதற்கான காரணம், சில நாட்களுக்கு முன்னர் கொம்பனி தெருவிலே ஒரு கட்டடத்தில் இருந்து இரண்டு மாணவர்கள், ஒரு மாணவன் ஒரு மாணவி கட்டடத்தில் இருந்து விழுந்து உயிரிழந்திருந்தனர். அவர்களும் ஆரம்பத்தில் தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்பட்டாலும் என்றாலும் அந்த மாணவர்களும் தற்கொலை செய்ததாக பின்னர் கூறப்பட்டது. இவ்வாறு தற்கொலை செய்த இரண்டு மாணவர்களின் நண்பி ஒருவரே நேற்றும் தாமரை கோபுரத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்திருந்தார். இவர்கள் மூவரும் தனியார் பாடசாலை ஒன்றிலே கல்வி மூவரும் நண்பர்களாக இருந்த நிலையிலே இந்த தற்கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளது.
கற்றுள்ளனர்.
நேற்று தற்கொலை செய்த மாணவியின் தந்தை குறிப்பிடும் பொழுது, சில மாதங்களுக்கு முன்னர் இரண்டு மாணவர்கள் தற்கொலை செய்தவர்கள் தனது மகளின் நண்பர்கள் என கூறியிருந்தார். அதிலிருந்தே நேற்று தற்கொலை செய்த மாணவியும் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் அந்த மன அழுத்தமே தற்கொலைக்கான காரணம் எனவும் தந்தை குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு மன அழுத்தத்தில் இருந்தமை காரணமாகவே இவ்வாறு தவறான முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. நேற்று பாடசாலை நிறைவடைந்ததன் பின்னர் தாமரை கோபுரத்திற்கு வருகை தந்து இருபத்தி ஒன்பதாவது மாடியிலிருந்து குதித்தே இவ்வாறு தற்கொலை செய்துள்ளார். என்றாலும் முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டாலே இவருடைய தற்கொலைக்கான பின்னணி காரணங்கள் என்ன என்பது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனவே மாணவர்கள் தற்கொலை செய்யும் அவலமான சூழ்நிலை இலங்கையிலும் அதிகரித்துள்ளது. பல பிரதேசங்களிலும் இவ்வாறான தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. சிறிய பிரச்சினைகளுக்காக, சிறிய முரண்பாடுகளுக்காக மாணவர்கள் தற்கொலை செய்யும் நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. வயது வந்தவர்கள் மன அழுத்தங்களால் தற்கொலை செய்த காலம் கடந்து தற்பொழுது பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் தற்கொலை செய்யும் காலமாக தற்பொழுது மாறியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.